இன்னைக்கு நான் செய்ய போறது ட்ரெண்டிங்கான அரேபியன் ஸ்டைல் பஸ்பௌசா. இந்த அட்டகாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸை ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: ரவை, பவுடர் பண்ண sugar, butter, yogurt, desiccated coconut, இல்லைன்னா நார்மல் கோகனட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர், லெமன், பாதாம், baking powder, vanilla essence, water. First ஸ்டெப்பாக பஸ்போசா மிக்சர் ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு பவுலில் எடுத்துருக்கிற கர்டை சேர்த்துக்கலாம். கூடவே பவுடர் பண்ண சுகர், மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற பட்டர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ எடுத்திருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். கூடவே பேக்கிங் பவுடர், டெசிகேட்டட் கோகனட், கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இதை அதிகமாக கலக்கக்கூடாது, மெதுவாக இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதை ரொம்ப நேரமும் போட்டு கலக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்ததும் நாம் ட்ரேக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு கொஞ்சமாக பட்டர் இது மேலே தடவிக்கோங்க. சைட்லலாம் நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
செகண்ட் ஸ்டெப்பாக கேக்கை பேக் பண்ணுறதுக்காக ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு அடி கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் கிட்ட உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிடுங்க. இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆகட்டும். இதுக்கு கேஸ்கெட் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணி சூடு பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்திருக்கிற மிக்சரை இது உள்ளே வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதுக்கு மேலே பட்டர் சேர்த்துக்கலாம். இப்படி லைட்டாக பட்டர் தடவி விட்டுட்டு உள்ளே வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா ஈவனாக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இப்படியே நல்லா குக் ஆகட்டும். அந்த தேர்ட்டி மினிட்ஸும் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடுங்க. நடுவில் அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வெந்துடுச்சா இல்லையான்ட்டு செக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டூத் பிக் எடுத்துட்டு இது உள்ளே விட்டு பார்க்கலாம். ஒட்டாமல் வந்திருக்கு. அப்போது வெந்துடுச்சு கேக்கு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃபோர்த்து ஸ்டெப்பாக சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. சுகர் சேர்த்துக்கலாம். அதில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம், கரையட்டும். சுகர் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடாக இருக்கும்போதே நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கேக் மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஊற்றிக்கலாம். இது மேலே கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை கார்னிஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊறட்டும். சுகர் சிரப் நல்லா ஊறி கேக்கும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் இருக்கிற பட்டர் ஷீட்டை எடுத்துடலாம். ட்ரெண்டிங்கான அரேபியன் ஸ்டைல் பஸ்போசா ரெடி ஆயிடுச்சு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அதே அளவுகளில் செஞ்சீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கும் சாஃப்டான பஸ்போசா கிடைக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.